மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் Sabanayagan இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Bigg Boss fame Maya இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியால maya ஸ்குவாடுக்காக ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா, நான் இப்போ முன்ன மாதிரி கிடையாது, முன்ன இருந்த maya அது வேற, இப்போ நான் முற்றிலுமே வேற ஒருத்தி அப்படிங்கிற விதத்துல தான் ஒரு கோட்டை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க அவங்களுடைய maya ஸ்குவாட் கிட்ட. ஏன்னா ஆல்ரெடி bigg Boss season 7ல ஒன் ஆஃப் the worst அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா எல்லாரோட வெறுப்பையுமே சம்பாதிச்சவங்க தான் இந்த டீம் ஏ அப்படின்னு சொல்லப்படுறவங்க. இந்த புள்ளி பண்ற விதமா இருக்கட்டும், மத்தவங்களை பத்தி குறை பேசுற விதமா இருக்கட்டும், ஒருத்தவங்களை பத்தி அவங்க முன்னாடி நல்லா பேசி பின்னாடி வேற மாதிரி பேசுறது, இது எல்லாமே ஏ டீம் தான் பண்ணிட்டு இருந்துச்சு இல்லையா? இது மாதிரி ஏ ஸ்குவாட், அதுக்கப்புறமா B squad and especially Maya Poornima squad, இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ ரீசெண்டா தன்னோட சோஷியல் மீடியால ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நான் ஏ ஸ்குவாடும் கிடையாது, பி ஸ்குவாடும் கிடையாது, நான் எப்பவுமே maya ஸ்குவாட் தான் அப்படின்னு மாயாவோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதுக்கு ஒரு சாங் ஆட் பண்ணி நான் புதுமையானவன், இந்த உலகை புரிந்து கொண்டவன் அப்படின்ற பாட்டை தான் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதுலயே ரொம்ப நல்லா தெரியுது, நான் முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்போ நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன் அண்ட் நல்லது எது அப்படின்றத நான் இப்போ கடைபிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். மக்கள் எல்லாருமே எந்த விஷயத்துக்காக என்ன வெறுத்தாங்களோ அந்த விஷயத்தை எனக்குள்ள முற்றிலுமே மாத்திக்கிட்டேன் அப்படின்னும், இப்போ புது ஒரு maya தான் என்ன லவ் பண்ற maya ஸ்குவாடை நான் மிகவுமே விரும்புறேன் அப்படின்றத பத்தியுமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. maya அண்ட் பூர்ணிமா அந்த வீட்டுல எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்களோ, வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி அவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிருந்தாங்க தான். ஆனா அது ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இப்ப ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்கள் மாதிரி தங்களுடைய ஒர்க்ல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இல்லைன்னா நான் இல்ல, இந்த வீட்டுல வந்து எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் கொடுத்தது maya நீ மட்டும்தான் அப்படின்னு பூர்ணிமா வந்து maya பார்த்து சொன்னது எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஆனா அதே ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஃப்ரீக்வெண்டா மெயின்டைன் ஆகும், வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் மீட் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம். அதுதான் இப்ப கிடையாது. இதனால maya பூர்ணிமா ஸ்குவாடுக்கு மிகவும் மன வருத்தம் தான். பட் இதை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் Sabanayagan இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.